குடியரசு தினத்திற்காக ஒரு அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. குடியரசு தினம். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம். தணிந்தது சுதந்திர தாகம், மடிந்தது அடிமையின் மோகம், முடிந்தது அந்நியர் ஆட்சி, விடிந்தது மக்கள் ஆட்சி. விலை மதிப்பற்ற மக்களின் உறைந்த உதிரத்தாலும் உயர் அகிம்சையாலும் ஒன்றிய தியாகிகளாலும் பறந்தது மூவர்ண கொடி. பிறந்தது அரசியல் சாசனம், வளர்ந்தது பல் தொழில்கள், மிளிர்ந்தது நம் பாரதம். பேணுவோம் நம் வளங்களை, இணைவோம் நல் தலைவரை, மதிப்போம் நம் சட்டங்களை, ஒழிப்போம் குடி போதைதனை. தனித்துவம் வளர்த்திடுவோம், மனிதநேயம் போற்றிடுவோம், சந்ததி செழிக்க உரமிடுவோம், இந்தியராய் கர்வமிகுவோம், இந்தியராய் கர்வமிகுவோம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம், ஜெய் ஹிந்த். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.